Hi friends, welcome to S B Lifestyle. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீக்கெண்டு இன்றைக்கி என்ன சமையல் செய்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. சரி எடுங்கடா வண்டியை, மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் மார்க்கெட் போயிட்டேங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் மார்க்கெட் போகிறது. ஹஸ்பண்ட் தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அவங்க வெளியூர் போயிருக்கனால நான் தான் போயிட்டுருந்தேன். நானும் என் பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். சரி மீன்லாம் என்ன ரேட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சால மீனும் கொஞ்சம் இறாலும் வாங்கினேன். இறால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு மட்டும் இறால் வாங்கினேன். ஸோ அதான் மீனை குழம்பு வச்சுட்டு இறாலை பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற வெயிலுக்கு போனனால என் பசங்க ஒரே இது, எனக்கு தாகமாக இருக்குது ஜூஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி, சரின்னு அவங்களுக்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு மீனை கை பார்த்துடணும். ஏன்னா வெயிலில் வந்திருக்கோமா, ஸோ எதுவும் இதாகிடக்கூடாதுன்ட்டு குழம்பு வைக்கிறதுக்காக செய்யலான்ட்டு இதாக இறால் பார்த்துக்கோங்க. இதை க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா பரட்டிட்டு இதில் வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சள் மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கணுங்க. போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊறுனுச்சுன்னா இறால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பொரிக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பசங்களுக்கு மட்டும்தாங்கிறனால கொஞ்சமாக வாங்கியாச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு எண்ணெயில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இறங்கி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் எப்போயுமே மீன் பொரிக்கும் போதும் சரி, இறால் இந்த மாதிரி பொரிக்கும் போதும் போட்டுக்குவேன். பாருங்கள், போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இறாலை பொறுத்தவரையும் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் போட்டு கொஞ்சம் நேரத்துல வெந்ததும் டக்குன்னு எடுத்துடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு, டேஸ்ட்டுமே உண்மையாகவே நல்லா இருக்குங்க. இது பொரித்து எடுத்தாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதான் எங்கள் வீட்டில் Saturday சமையல். உங்கள் வீட்டில் என்ன Saturday சமையல் மறக்காமல் க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் மே ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இறாலையே திருப்பி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி கொஞ்சம் மசாலாலாம் போட்டு இது மாதிரி செஞ்சு தருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.